அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்க தனஸ்தானாதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி பனிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துல உச்சமாறார். கலத்தர காரகன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி நிகழுது. கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே மீன ராசியில தான் சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்ய போறார். அவர் தனிச்சு இல்லாம ராகுவோட இணைந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, இந்த மாதத்துல புதனும் இங்க நீச்சமாக போறார். நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம். இந்த நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலனும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்டிலையும் சுக்கிரன் குருவுடைய வீட்டிலையும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த அமைப்பு பரிவர்த்தனை யோகம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல நான்கு சிறப்பம்சங்கள் இணைந்து சுக்கிரனால பலன் கொடுக்க போது. ஒன்னு, சுக்கிரன் உச்சமானது. இரண்டாவது, ராகுவோட இணைந்த அமைப்பு. மூன்றாவது, நீச்ச புதனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற அமைப்பு. நான்காவது, குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் பலமா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை, வாகன யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நினைத்ததை முடிக்கக்கூடிய அமைப்பு, இப்படி சகலமும் கிடைக்கும். ஓப்பனா சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆல்மோஸ்ட் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிரனால யோக பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. எதிர்பாராத தன வருமானம், வண்டி வாகன யோகம், இடம் பூமி மனை வாங்குற யோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற யோகம், இது எல்லாத்தையும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். மேஷ ராசிக்கு சுக்கிரன் பாதகாதிபதி. பாதகாதிபதி மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு விசேஷ பலன்களை தான் கொடுப்பார். அடுத்த நான்கு மாதங்களுக்கு கிட்டத்தட்ட ஏப்ரல் வரைக்கும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். மனசுல மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். எடுத்த செயல்களில் முன்னேற்றம் கிடைக்கும். கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் சிறப்பா கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நீண்ட காலமா இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு மீண்டும் குடும்பத்தாரோட ஒன்றிணைந்து மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். உங்க சுயஜாதகத்திலையும் சுக்கிரன் பலமா இருக்கும் பட்சத்துல திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி நிறைந்த சூழல் இருக்கும். ஒருவேளை சுயஜாதகத்துல சுக்கிரன் சரியில்லாதவர்களுக்கு கணவனோ மனைவியோ பிரிஞ்சு வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டிய சூழலை கொடுக்கும். ஆனாலும் சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாம புரிந்துணர்வு கணவன் மனைவிக்குள்ள சிறப்பா இருக்கும். தனிச்சிருந்தாலும் நல்ல பாண்டிங் இருக்கும். மேஷ லக்னமா இருந்தா உங்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல வெற்றி கிடைக்கும், நல்ல மதிப்பெண் பெற முடியும். மேல் படிப்புக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க. நண்பர்களுடைய ஆதரவு அனுகூலத்தை கொடுக்கும். நண்பர்களால பல அனுகூலங்களை இந்த காலகட்டத்துல அனுபவிப்பீங்க. பண வருமானம், தன வருமானத்துல கடந்த காலகட்டத்துல இருந்த சிக்கல்கள் தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல விலகும். தன வருமானம் கூடும். தனஸ்தானாதிபதி உச்சமாகும் காரணத்தினால தன வருமானத்துல எந்தவித குறைபாடும் இருக்காது. ஏதாவது ஒரு வழியில பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும். நிச்சயமா பண வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல கூடுவதை கண்கூடா பார்ப்பீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் ஏனைய எந்த துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் பெருகும். கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் வருமானம் நிச்சயமா சுக்கிரனால பெருகும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, வாகனம் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்க, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், டெக்ஸ்டைல் ஷாப் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம்ங்கிறது இருக்கும். இந்த காலகட்டத்துல பொருளாதார ரீதியா சில செலவுகளை கொடுக்கும். ஆனா அது சுப செலவுகளா தான் இருக்கும். இடம் வாங்குறதுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ இந்த மாதிரி விஷயத்துக்காக நீங்க கடன் வாங்கலாம், லோன் வாங்கலாம், இல்ல உங்க நகைகளை அடமானம் வைக்கலாம். இந்த மாதிரி கடன்களை கொடுக்கும். ஆனா சுப கடன்களா தான் இருக்கும். எந்த விதத்திலையும் இந்த கடன்களால உங்களுக்கு தொந்தரவுகள்ங்கிறது இருக்காது, மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஆனா ஒரு விஷயத்த கவனத்துல வச்சுக்கணும். இங்க ராகுவோட இணைந்த சுக்கிரன் உங்களை பெருசா ஆசைப்பட வைப்பார். இந்த பெரிய ஆசைக்காக பெரிய அளவுல ஒரு சிலர் கடன் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஆசைகளை குறைச்சிக்கோங்க. வீடு கட்டுறதா இருந்தா கூட பெருசா பட்ஜெட் பிளான் பண்ணி பெருசா கடன் வாங்கி ஒரு சில நேரங்கள்ல கையில பணம் இல்லாம திண்டாடக்கூடிய சூழலை கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆசைகளை குறைச்சிக்கோங்க. பெரிய அளவுல கடன்களை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்துல வருமானம்ங்கிறது பெரிய அளவுல நிச்சயமா இருக்கும். ஆனா வருமானத்துக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் இருந்துகிட்டு தான் இருக்கும். சுப செலவுகளா தான் இருக்கும். இருந்தாலும் கையில பெருசா வரும் பணம் தங்காம போகலாம். வரும் பணம் ஏதாவது ஒரு வழியில கரைஞ்சுக்கிட்டே இருக்குமே தவிர உங்களால பெருசா சேர்த்து வைக்க முடியாத சூழலை கொடுக்கும். இன்னொன்னு, கலத்திர ஸ்தானாதிபதி பன்னிரெண்டுல உச்சமாகி ராகுவோட இணைந்திருக்கும் காரணத்தினால எதிர்பாலினத்தவர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா பழக பாருங்க. தேவையில்லாம எதிர்பாலினத்தவர்கிட்ட அதிகம் பேச்சு வச்சுக்காதீங்க.
முடிஞ்ச வரைக்கும் பார்த்து பழகுங்க. அதிக பழக்கம் உங்களுக்கு சில விபரீத விளைவுகளையும் கொடுத்துருங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எப்படியும் மேஷராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இங்க சனியும் கூட வந்து இணையறார். விரய சனியும் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆரம்பிக்கிறதுனால செலவுகள்ங்கிறது கண்ணா பின்னான்னு இருக்கத்தான் செய்யும். செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க முயற்சி செய்யுங்க. இங்க ராகு சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால நம்மளையே அறியாம ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஆசைப்பட்டு நிறைய செலவு பண்றதுக்கு மனசு ஈடுபடும். நம்ம பட்ஜெட்டே ஆல்ரெடி பெருசாதான் பிளான் பண்ணுவோம். ஆனா செலவு பட்ஜெட்டை மீறி போகும். முடிஞ்ச வரைக்கும் உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக, எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்காக, பெருமைக்காக ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும், பெருமைக்காக ஒரு பொருளை வாங்கணும், பெருசா வாங்கி எல்லார் முன்னாடியும் நான் காட்டணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதை கைவிடுறது நல்லது. உங்களுக்கு பெரிய அளவுல வருமானம் இருக்கு, நீங்க பெரிய ஆளா இருக்கீங்கன்னா தாராளமா பண்ணிக்கோங்க. நடுத்தர மக்கள் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. வீண் ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. நம்ம லெவல் என்னங்கிறத யோசிச்சு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பெருசா ஆசைப்படுறீங்கன்னா நம்ம லெவல் என்னன்னு யோசிச்சு அதுல இறங்க முயற்சி செய்யுங்க. அகலக்கால் வைக்கிறத தவிர்த்துக்கங்க. விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறது இந்த காலகட்டத்துல எப்பவும் உங்க மனசுல இருக்கணும். கமிட்மெண்ட்ஸ், பொறுப்புகள் அதிகம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட்ஸை குறைச்சிக்க பாருங்க. குடும்பஸ்தானாதிபதி பனிரெண்டுலையும் பனிரெண்டாம் இடத்த அதிபதி குடும்பஸ்தானத்திலையும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும். நீங்க செய்யற செலவுகள் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குடும்பத்துக்காகத்தான் இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய பொருட்கள் வாங்கி சேர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகரிக்கும். ஆனா வருமானத்தை பெருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், சமுதாயத்துல பெரிய ஆளா வரணும், இந்த மாதிரியான மைண்ட் செட்டும் கூடவே இருக்கத்தான் செய்யும். சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க, சம்பாதிப்பீங்க. ஆனா ஏதாவது ஒரு வழியில கரையவும் செய்யும் உங்க பணம். உதாரணத்துக்கு புதுசா வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இல்ல ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஸ்டெப் எடுத்து நிறைய செலவு பண்றது, இல்ல ஏற்கனவே இருக்கும் வீட்டை லைட்டா ஆல்ட்ரேட் பண்றது, இல்ல வீட்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றது, இந்த மாதிரி வீட்டுக்காக நிறைய செலவுகள் செய்வீங்க, குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் செய்வீங்க. நிறைய பேர் வீட்டை அலங்கரிக்கிறதுக்காகவே இந்த காலகட்டத்துல எக்ஸ்ட்ராவா நிறைய செலவு பண்ணுவீங்க. வீட்டை பழுது பார்க்கறது, வீட்டை சுத்திகரிக்கிறது, அதே மாதிரி வண்டி வாகனத்துக்காக நிறைய செலவு பண்றது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான லைஃப் வாழலாங்கிற ஒரு மைண்ட் செட் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். நிறைய கணவன்மார்கள் இந்த காலகட்டத்துல மனைவிக்கு நகைகள் வாங்கி கொடுப்பீங்க. இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். அதனால செலவுகளும் கண்ணா பின்னான்னு போகும். ஆக மொத்தம் கொஞ்சம் செலவுகள்ல மட்டும் கவனம் தேவை. பொருளாதாரத்தை கரெக்டா நிர்வகிக்க பிளான் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துங்க. உங்க லெவலை தாண்டி அதிகம் ஆசைப்பட வேண்டாம். கமிட்மெண்ட்ஸையும் கூட்டிக்க வேண்டாம். எதிர்பாலினத்தவர்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து பழகிறது நல்லது. மற்றபடி யோக பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சுக்கிரனால ஏற்படக்கூடிய சிறு சிறு கெடுபலன்கள் குறைய வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது, அம்பாள் வழிபாடு செய்யறது, ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்றது, துர்கா சப்த ஸ்லோகே சொல்றது, இதெல்லாம் உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.